ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to Kanchana vlog YouTube channel. இன்னைக்கு என்னோட சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பார்க்க போறீங்க. போர் அடிச்சு சின்ன விஞ்ஞான துளிர் அப்படின்ற ஒரு புத்தகத்தை எடுத்து வாசிச்சேங்க. அதை வாசிக்கும் பொழுது ஒரு ஒரு பக்கங்களும் மிக அற்புதமாக சுவாரஸ்யமாக இருந்துச்சுங்க. நான் சுவாரஸ்யமாக ரசித்த ஒரு விஷயம், ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க விஷயம். இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோங்க. விஷம் துப்பும் நாகம். பாம்பு கடிச்சா விஷம் ஏறுன்றது தான் கேள்விப்பட்டிருக்கோம், சரிங்களா? ஆனால் எச்சில் துப்புற மாதிரியே பாம்பு விஷத்தையும் துப்புதாங்க, சரிங்களா? இதை பற்றி நமக்கு வந்து டீட்டெயிலாக ரிப்போர்ட் கொடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏற்காடு இளங்கோ. இவர் தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தினுடைய மூத்த உறுப்பினர். இவர் வந்து நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்காரு. அவர் எழுதிய ஒரு சில புத்தகங்களை நான் வந்து உங்களுக்கு அதுக்கப்புறமா வந்து நான் அறிமுகப்படுத்துகிறேன். இப்போ அவர் இந்த விஷம் துப்பும் நாகத்தை பற்றி என்ன நமக்கு சொல்லியிருக்காரு அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்ப்போமா? ஒரு 4 பேஜ் வந்து அழகாக கொடுத்துருக்காருங்க, நீட்டாக டீட்டெயில் ரிப்போர்ட்டாக. ஸோ இப்போ முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எச்சில் துப்பும் நாகத்துக்கு பேர் வந்து ஸ்பிட்டிங் கோப்ரா அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து 4 முதல் 10 அடி வரைக்கும் வளருங்க, சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா எச்சில் துப்பும் பொழுது பர்டிகுலராக டார்கெட்டை பேஸ் பண்ணி தாங்க துப்பும். அது துப்பும் போது மிஸ்ஸே ஆகாதுங்க, சரிங்களா? கரெக்டாக டார்கெட்டை நோக்கி துப்பும் பொழுது அவங்கள போய் கரெக்டாக அது ரீச் ஆகிற மாதிரி தான் அதோடைய விஷமானது துப்பும், சரிங்களா? ஸோ இதுக்கு வந்து என்னென்ன இனம் இருக்குது ஃபஸ்ட்டு பாம்புலன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பாம்பை வந்து நம்ம நாகப்பாம்புன்னு நம்ம சொல்லுவோம். அதோடைய கழுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் விரிஞ்சிருக்கும். ஸோ அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா படம் எடுக்கிறதுன்னு சொல்கிறோம். ஸோ இப்போ நாகப்பாம்பினுடைய ஃபேமிலியை வந்து நம்ம நாஜா அப்படின்னு நம்ம சொல்கிறோம், சரிங்களா? ஸோ இது வந்து பர்டிகுலராக ஆசியா ஆப்பிரிக்கா நாடுகளில் மட்டும்தாங்க இந்த பாம்பானது காணப்படுதுங்க, சரிங்களா? இந்த பாம்புகளானது ஆசியா ஆப்பிரிக்கா நாடுகளில் தான் காணப்படுதுங்க, சரிங்களா? இது வந்து மெயினாக எங்கே இருக்குன்னா காடுகள், விவசாய நிலங்கள், சதுப்பு நில காடுகள், வெப்பமண்டல காடுகள், இங்கெல்லாம் அதிகமாக வந்து இந்த பாம்புகள் வந்து உயிர் வாழுங்க, சரிங்களா? பரிணாமம்னா அந்த பாம்பு வந்து எந்தெந்த மாதிரி வளர்ச்சி அடையுது அப்படின்றது தான் இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். பரிணாமம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நாம அந்த காலத்தில் சொல்கிறோம்ல, மனிதர்கள் வந்து குரங்குல இருந்து தான் வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு 10ஆம் வகுப்புல வந்து 10ஆம் வகுப்பு அறிவியல் பாட புத்தகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோமோசெப்பியன்ஸ், ஹோமோ எரெக்டஸ், நியாண்டர்தால் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மனிதர்கள் ஒரு ஒரு ஸ்டேஜாக வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி பாம்புகளும் அந்த காலகட்டத்தில் தாங்க வந்துச்சான். ஸோ அப்போ அந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா நாகப்பாம்பினுடைய அந்த புதை படிவங்களையும் எடுத்து வச்சு நமக்கு வந்து இப்போ தேவைப்படுற விஷயமா வந்து நமக்கு கொடுத்துருக்காங்கங்க. ஸோ இந்த பாம்பினுடைய உடலமைப்பு பேசிக்காக எப்படி இருக்குன்னு பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த ரெட் கலர் பாம்பு வந்து பாருங்க, சரிங்களா? இதை தான் நம்ம அடுத்து பார்க்க போறோம். இந்த ரெட் கலர் பாம்பினுடைய பேர் வந்து ஆஷேயி. இந்த ரெட் கலருடைய பாம்பினுடைய பேரு ஆஷேயி. இதனுடைய விஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 8 அடி, அதாவது 10 அடி தூரத்துக்கு போகுமா. ஃபர்ஸ்ட் இது வளரக்கூடிய இதோடைய நீளம் வந்து பாத்தீங்கன்னா 8 அடி வரைக்கும் வளருங்க, சரிங்களா? இது என்னென்ன கலர்ல இருக்குன்னா not only the red colour, பழுப்பு, இந்த சாம்பல், மஞ்சள் நிறம், அதே மாதிரி சிவப்பு, நீலம், கருப்பு, பச்சை, இந்த மாதிரி நிறைய நிறங்கள்ல வந்து காணப்படுங்க. ஆனா ஒன்று ஒன்றுக்கும் வித்தியாசம் இருக்கும், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது, ஒன்று ஒன்றுக்கும் லைட்டாக ஸ்லைட்லி டிஃப்ரென்ஸ் வந்து இருக்குங்க, சரிங்களா? குறிப்பாக அதோடைய அதோடைய வால்களுக்கு கீழேயும் அதோடைய அடிவயிற்று பகுதியிலையும் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஒரு சில சேஞ்சஸை வந்து நம்ம பார்க்கலாம். அந்த சேஞ்சஸை வச்சு தான் ஓகே இது வந்து இந்த வகையான பாம்பு அப்படின்றத வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேவா? நம்ம விஷம் துப்பும் நாகப்பாம்பை வந்து நம்ம வந்து அடையாளம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டங்க. ஆனால் பாம்பை வச்சு யார் ஆராய்ச்சி பண்ணுறாங்களோ அவங்க வந்து அதை ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. ஓகேங்களா? இது வந்து விஷம் துப்பக்கூடிய நாகம் அப்படின்றத வந்து ஈஸியாக வந்து அவங்களால கண்டுபிடிக்க முடியுங்க. இதில் வந்து விஷம் துப்பும் நாகங்கள்ல முதல்ல வந்து நான் என்ன சொன்னேன், ஆஷேயின்னு ஒரு பாம்பு சொன்னேன்னா, அடுத்தது இந்தோசீனஸ் அப்படின்ற ஒரு பாம்புங்க. இந்த ஆஷேயி பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா 10 அடி தூரம் வரைக்கும் விஷத்தை துப்புன்னு ஏற்கனவே சொன்னேன். இந்த இந்தோசீனஸ் பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா 3.3 அடி வரைக்கும் விஷத்தை துப்புங்க. சரிங்களா? இந்த ரெண்டு பாம்புகளும் வந்து பார்த்தீங்கன்னா 2 அல்லது 3 வயசு இருக்கும் பொழுதே, ஓகேவா, அந்த பாம்புக்கு 2 வயசு இல்லைன்னா 3 வயசு இருக்கும் பொழுதே ரீப்ரொடக்ஷனுக்கு ரெடி ஆயிடுங்க. இதுல பெண் பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா 2ல இருந்து 23 முட்டையை வந்து போடுங்க. இதோடைய இன்குபேஷன் பீரியட், அடைக்காக்கும் காலம் வந்து பார்த்தீங்கன்னா 48 நாள்ல இருந்து 120 நாட்கள் வரைக்கும் இது என்ன பண்ணும் அப்படின்னா அடை காத்துட்டு இருக்குங்க. அதோட முட்டையை வந்து அடை காத்துட்டு இருக்கும். ஓகேவா? சின்ன சின்ன குட்டி பாம்புல கூட விஷம் அதிகமா இருக்குங்க. சரிங்களா? சுமார் 20 ஆண்டு காலம் வரைக்கும் இதோடைய வாழ்நாள் காலம் இருக்கு. லைஃப் டைம் அப்படின்றது இதோடைய 20 ஆண்டு காலம். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடியது சிவப்பு விஷம் துப்பும் பாம்பு ஆஷேயி. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த விஷத்துக்கு பேர் வந்து மோனோசெலேட். இந்த பாம்பு வாயிலிருந்து வரக்கூடிய விஷத்துக்கு பேர் வந்து மோனோசெலேட். இதனுடைய விலங்கியல் பெயர் வந்து நஜா கௌத்தியா. ஓகேவா? இந்த விஷத்துக்கு பேர் வந்து மோனோசெலேட். இதனுடைய விலங்கியல் பெயர், ஜுவாலஜிக்கல் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நஜா கௌத்தியா. இது வந்து எவ்வளோ தூரம் வரைக்கும் வளரும் நம்ம ஏற்கனவே சொன்னோம், 4 முதல் 5 அடி வரைக்கும் வளரும். ஓகேவா? ரொம்ப ரேராக வந்து பார்த்தீங்கன்னா 7.5 அடி நீளம் வரைக்கும் வளரும். ஓகேவா? ஆப்பிரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கழுத்து விஷம் துப்பும் நாகம் வந்து இருக்குதுங்க. இதோடைய நீளம் வந்து பார்த்தீங்கன்னா 7.2 அடிங்க. இதனுடைய விலங்கியல் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நஜா நிக்ரிகோலிஸ். இதனுடைய விலங்கியல் பெயர் நஜா நிக்ரிகோலிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோடைய கழுத்தை சுத்தீரும் வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் பட்டை வந்து காணப்படுங்க. கழுத்தை சுத்தீரும் கருப்பு கலர் பட்டையா ஒன்று வந்து காணப்படும். ஓகேவா? இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த இடத்துல ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பாம்பு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இந்த சிவப்பு விஷம் துப்பு நாகப்பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய பூர்வீகம் எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த சிவப்பு கலர் பாம்பு முன்னாடி பார்த்தோம்ல, அதோட பூர்வீகம் ஆப்பிரிக்காங்க. ஓகேவா? இந்த விஷம் துப்பும் பாம்பு வந்து ரொம்ப அழகா இருக்குமா, ரொம்ப கவர்ச்சியா இருக்குமா. பாம்பே பார்க்கறதுக்கு பயமா இருக்கும். இவங்க எப்படி வர்ணிக்கிறாங்க பாருங்க, அழகா இருக்கும், கவர்ச்சியா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பேசிக்காக வந்து 2.3லேருந்து 4.9 அடி நீளம் வரைக்கும் வளருதுங்க. இது வந்து பொதுவாக பிரகாசமாக நல்ல டார்க் ரெட் கலரில் இருக்கும். நீங்கள் பார்த்துருக்கீங்க பாருங்களேன், இந்த டார்க் ரெட் கலரில் தாங்க இது வந்து இருக்கும். சரிங்களா? ஸோ இதோடைய கழுத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு பட்டை இருக்கும். தெரியுதுங்களா? இதோடைய கழுத்து பகுதியில் கருப்பு பட்டையாக ஒன்று இருக்கும். பார்க்குறதுக்கு பயங்கர அட்ராக்டிவாக, ஓகேங்களா, நல்லா ஷைனிங்காக இருக்குங்க. ஓகேவா?
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய விலங்கியல் பெயர் நஜா பாலிடா. விலங்கியல் பெயர் நஜா பாலிடா. ஓகேங்களா? சரிங்க, இப்போ இது எல்லாத்தையுமே பார்த்தாச்சு. இதை பற்றி ஆய்வுகள் வந்து மேற்கொள்கிறாங்கங்க. அப்போ ஆய்வுகள் மேற்கொள்ளும் பொழுது விஷம் துப்பும் நாகப்பாம்பு வந்து கரெக்டாக அதோடைய டார்கெட்டை நோக்கி அட்டாக் பண்ணுங்க. ஓகேவா? எனிமீஸ் யாராவது இருந்தாங்கன்னா பர்டிகுலராக அவங்களுடைய கண்ணை நோக்கி தான் விஷத்தை துப்புங்க. நல்லா பார்த்துக்கோங்க, பர்டிகுலராக அவங்களுடைய கண்ணை நோக்கி தான் விஷத்தை துப்பும். இது வந்து 100% துல்லியமாக வந்து பண்ணும். இது வந்து அந்த கண்ணில் வந்து விழுந்ததுன்னா நமக்கு வந்து கண் பார்வை வந்து போயிடுங்க. அதே மாதிரி தோலில் வந்து பட்டுருச்சு அப்படின்னா கொப்பளங்களாக வந்து வர ஆரம்பிக்குங்க. சரிங்களா? அப்போ கொப்பளங்களாக வர ஆரம்பிச்சு காயம் ஏற்பட்டுருச்சுன்னா அந்த காயத்துக்குள்ளார விஷம் போயிருங்க. இந்த பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே விஷத்தை வந்து துப்புறது கிடையாது. அதாவது வேணும்னே விஷத்தை துப்புறது கிடையாது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 4 வகையான பற்கள் இருக்குது மனிதர்களுக்கு. அதில் கோரை பற்கள்னு ஒரு பற்கள் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த திறப்பின் மூலமாக இது வந்து என்ன பண்ணுதுன்னா விஷத்தை வந்து பீச்சி அடிக்குதுங்க. சரிங்களா? ஸோ இப்போ இதுக்கான ஆராய்ச்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2009 சிகாகோ பல்கலைக்கழகத்தில் இதை பற்றின ஆராய்ச்சி வந்து நடைபெற்றுச்சுங்க. இந்த ஆராய்ச்சியை பண்ணவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ப்ரூஸ் யங் அப்படின்ற ஒரு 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 மிகப்பெரிய வந்து பாம்பு ஆராய்ச்சியாளரும் அவருடைய டீமும் சேர்ந்து தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா பாம்போட தலை, கழுத்து, தசைப்பகுதி இதில் இருக்கக்கூடிய சுருக்கங்களை வந்து கண்டறியறதுக்காக நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. என்ன மாதிரி ஃபோட்டோஸ்னால் எலக்ட்ரோமோகிராஃபி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த எலக்ட்ரோமோகிராஃபின்ற மாதிரி ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அந்த விஷத்தை துப்புறதுக்கு ஒரு வினாடிக்கு முன்னாடி அதோடைய தலை, கழுத்து தசைகளில் வந்து ஒரு சின்ன மூமெண்ட் இருக்குமா. அப்போது அந்த தசையினுடைய செயல்பாடு வந்து தலையை சுத்துமா. அந்த நேரத்தில் அந்த தலை கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த அலைவு உருவாகிறதுனால தான் விஷம் வந்து வெளியில வருது அப்படின்றத வந்து அவங்க தெளிவாக நமக்கு சொல்லியிருக்காங்கங்க. இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா 4ல இருந்து 10 அடி தூரம் வரைக்கும் இது வந்து துப்புது அப்படின்றது வந்து ஆய்வு மூலம் இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்கங்க. ஓகேவா? இது என்னன்னா பர்டிகுலராக எனிமி அட்டாக் பண்ணணும் அப்படின்றது இல்லை, தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக தான் இது வந்து அந்த மாதிரி செயல்களை வந்து செய்யுது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு வந்து விஷத்தை வந்து துப்புறது வந்து அதோடைய உணவை வந்து கொல்றதுக்காக கிடையாது. அது வந்து கடிக்கும் போது அளவுக்கு அதிகமான விஷமானது வெளியேறுது. அப்படி வெளியேறும் போது என்னவாகுது அப்படின்னா அதுக்கு தேவையான அந்த இரை இருக்கு பார்த்தீங்களா, அப்போ அது முன்னாடியே வந்து அந்த இரை மேலே துப்பிருச்சுன்னா அது செயலிழந்து போகும். அப்போ என்ன பண்ணணும், அந்த பாம்பு ஆட்டோமேட்டிக்காக அதை சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. இதுதான் வந்து அது விஷத்தை துப்புறதுக்கான காரணம். சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இந்த பாம்போட விஷம் கண்ணில் பட்டுச்சுன்னா என்னவாகணும், உடனே நம்ம சிகிச்சை எடுத்துக்கணும், இல்லைன்னா கண்ணு வந்து குருடாயிடும். அதே மாதிரி இந்த பாம்பு கடிச்சதுன்னா அதுக்கான விஷமறிவும் இருக்கு. அண்ட் மோர் ஓவர் இவ்வளோ விஷயத்த சொல்லிட்டேன். அண்ட் பர்டிகுலராக ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த பாம்பு வந்து மனிதர்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்காங்க. இது வந்து விவசாய நிலங்களில் இருக்கக்கூடிய பயிர்களை வந்து சேதம் செய்யக்கூடிய சின்ன சின்ன பூச்சிகளையும் எலியையும் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணும், இதனுடைய விஷத்தை வந்து மருந்தாக வந்து நமக்கு கொடுக்குதுங்க. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து நாம விஷம் துப்பும் நாகத்தை பற்றி ஒரு டீட்டெயில் ரிப்போர்ட் படிச்சிட்டோம் மக்களே. இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காஞ்சனா. Tata, bye bye.